வணக்கம் வணக்கம். புதியதொரு காணொலியில் இனிதே சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நம்ம பின்னாடி இருக்க இந்த ஒரு கிணறு, அதாவது தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச ஒரு கிணறு, அதாவது ஆயன்குளம் அதிசய கிணறுன்னு சொல்லி
எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் நிறையாத அதிசய கிணறு குறித்த
தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது எவ்வளோ தண்ணி போனாலும் இந்த கிணறு பார்த்திங்கன்னா நிறையவே இல்லை. போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் நல்ல மழை பெய்யும் போது சரியான தண்ணி. அந்த மேலே பாட்டம் லெவல் வரைக்கும், அந்த லெவலில் இந்த கை வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த லெவல் வரைக்கும் தண்ணி பெய்கிட்டே இருக்கும். அந்த லெவல் விட்டு மேலேயும் வரல கீழேயும் போகல, அதே லெவலில் பார்த்தீங்கன்னா தண்ணி பெய்கிட்டே இருந்துச்சு, சரியான தண்ணி. அப்புறம் இந்த அதிசயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு மக்கள்லாம் தெரிவித்து அதுக்கப்புறம் அந்த இடத்துல நிறையா சுற்றுப்பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சுற்றுப்பணிகள் ஏதோ ஒரு பணிகள் நடைபெற்று
What bro?
சுற்றி இந்த தூண்லாம் கட்டியிருக்காங்க, மதிலெலாம் கட்டி. இந்த இடத்துலலாம் இந்த கரெக்டாக இந்த சைடு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வேறு, இந்த இடத்துலலாம் முந்தி மண்ணாக இருந்துச்சு, ஃபுல்லாக இடிஞ்சு விழுற கண்டிஷனில் இருந்துச்சு. அப்புறம் இவனை வேலை பார்க்கும்போது இடிச்சு வேறு போட்டேன், அது வேறு கதை. இந்த இடத்துலலாம் சுற்றி இதாக இருந்துச்சு, மண்ணாக இருந்துச்சு, இடிகிற நிலைமைலாம் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பணியெல்லாம் பார்த்து எடுத்து கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்க. இது தண்ணி வரப்பாதையிலேருந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக இந்த இடத்துலலாம் மொட்டை கிணறு, அதாவது முந்தி உள்ள கிணறு, ஆனால் பழைய காலத்து கிணறுல வந்து மொட்டை கிணறு தான் நிறையா இருக்கும். மொட்டை கிணறுனால இந்த செங்கல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த 2 ரோல செங்கல் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதுக்கு மேலே இந்த ஆலப்பலகள்லாம் இப்போ தான் வச்சு கட்டியிருக்காங்க. உள்ள தண்ணி இருக்குது, தெரியுதா? தண்ணிலாம் இருக்குது. இந்த கிணறு பார்த்திங்கன்னா நிறையாத ஒரு கிணறு, அதிசய கிணறு. தமிழ்நாட்டில் எல்லா நியூஸ் சேனல்லையும் இடையில 2 வருஷம் முன்னாடி ட்ரெண்டிங்கிலான ஒரு சரியான ஒரு கிணறு. இந்த கிணறுல தண்ணி வந்துச்சுன்னா இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க ஒரு 20 கிலோமீட்டருக்கு எல்லாத்துக்குமே விவசாயத்துக்காக இருந்தாலும் சரி, போர் தண்ணியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே தண்ணி வந்து நல்ல ஒரு சப்ளை பண்ணும். இங்கே இருக்க தண்ணி வந்து இந்த கீழோடி அடியில் வந்து நிறையா நீரோட்டங்கள்லாம் இருக்கும். அடியில் மண்ணில் வந்து நீரோட்டம் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். அந்த நீரோட்டம் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். அந்த நீரோட்டம் மூலியமாக இங்கேருந்து 20 கிலோமீட்டருக்கு எங்கெல்லாமோ எல்லா இடத்துலையும் சுற்றி போகணுன்னு சொல்லுவாங்க. இந்த கிணறுல தண்ணி வந்துச்சுன்னா 1-1.5 வருஷத்துக்கு சுற்றுவட்டாரத்தில் இருக்க கிராம மக்களுக்கு நல்லா செழிப்பாக வாழ்வாங்க. கொஞ்ச நாள் மேலே வேலை பார்க்கும்போது கிணறையே மூடிட்டாங்க. அதாவது கிணறு இருந்ததுக்கான அத்தாட்டியே இல்லாமல் போயிட்டு மண்ணோட மண்ணாகி ஃபுல்லாக இதாகிட்டு. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வேலைலாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த வாட்டி மழை நல்லா வந்துச்சுன்னா இங்கே சுற்றுவட்டாரத்தில் இருக்க ஒரு 20 கிராமம், 20 கிலோமீட்டருக்கு சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா கிராமத்துக்குமே நல்லா தண்ணி சப்ளை இருக்கும், நல்ல தண்ணியாக இருக்கும். வேலைலாம் கம்ப்ளீட் ஆகிட்டு இன்னும் மழை மட்டும்தான் வெயிட்டிங். மழை மட்டும் வந்துட்டுனா இந்த கிணறுல தண்ணி வந்துட்டுனா இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா விவசாயமுமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் பரவாயில்ல, it's okay, நல்லாவே பண்ணியிருக்காங்க. அந்த சைட்லலாம் தண்ணி வந்து கரெக்டாக உள்ளே வர்றதுக்கு, இங்கே உள்ள உள்ள விழுறதுக்குலாம் எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒரு நல்லது தான். எதுக்கு நான் இதை பேசிக்கிட்டு இருக்கேன்னா, இந்த தண்ணி வந்துச்சுன்னா தான் எங்கள் ஊரும் நல்லா செழிப்போம். அதுதான் எங்களுக்கு மேட்ரு. இந்த தண்ணி வந்துச்சுன்னா எங்கள் ஊர் குண்டல், காளிமரபுரம், ஓவரி, குட்டம் வரைக்கும், அங்கே கூத்தங்குழி சைடு வர எல்லா சைடுமே தண்ணி நல்ல ஒரு பஞ்சம் இல்லாமல் ஒரு 2-3 வருஷத்துக்கு நல்லா ஓடும்.
அதுதான் அந்த அதிசய கிணறு. ஜஸ்ட் இந்த ஊர் பக்கமாக இப்போ சும்மா ஒரு வேலையாக வந்தேன். அதனால தான் அந்த கிணறை பார்த்தோன்னே சரி வேலைலாம் நடந்திருக்குன்னு உங்களுக்கு சொல்லலாங்கிறக்காண்டி தான் அந்த வீடியோ எடுத்தேன். பார்ப்போம், எல்லோரும் மழை வரட்டும்னு வேண்டிவாங்க. மழை வந்துச்சுன்னா தான் நாங்களும் நல்லா இருப்போம், நீங்களும் நல்லா இருப்பீங்க, எல்லா மக்களுமே செழிப்பாக இருப்பாங்க. மழை தான் ஒரு அத்தியாவசியமான ஒன்று. விவசாயத்துலேருந்து நம்ம அத்தியாவசிய வாழ்வாதாரமே தண்ணி தான். அந்த தண்ணிக்காண்டி நல்ல மழை வரட்டும்னு வேண்டிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Good bye.